ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 24. யத்ருச்சய உபபன்னேன சந்துஷ்டோ வர்த்ததே சுகம் ந அசந்துஷ்டஸ்திரிபிர்லோகர் அஜித ஆத்ம உபசாதித்தை. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யத்ருச்சயா ஒருவரது கர்மங்களுக்கேற்ப பரம அதிகாரியால் அளிக்கப்பட்டவாறு, உபபன்னேன பெறப்பட்ட எதனாலும், சந்துஷ்ட ஒருவன் திருப்தியடைய வேண்டும், வர்த்ததே உள்ளது, சுகம் மகிழ்ச்சி, ந இல்லை, அசந்துஷ்ட திருப்தியடையாதவன், திரிபிலோகை மூவுலகங்களையும் பெறுவதாலும், அஜிதாத்மா புலனடக்கம் இல்லாதவன், உபசாதித்தை அடைந்த போதிலும். டிரான்ஸ்லேஷன். விதிப்பயனாக தான் அடைவதில் ஒருவன் திருப்தியடைய வேண்டும். ஏனெனில் அதிருப்தி ஒருபோதும் மகிழ்ச்சியை கொண்டு வராது. மூவுலகங்களையும் அடைந்தாலும் புலனடக்கம் இல்லாதவன் மகிழ்ச்சியடைய மாட்டான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மகிழ்ச்சிதான் வாழ்வின் முடிவான நோக்கம் என்றால் விதிப்பயனாக தனக்கு கிடைத்துள்ள அந்தஸ்தில் ஒருவன் திருப்தியடைய வேண்டும். இந்த உபதேசத்தை பிரகலாத மகாராஜாவும் கொடுத்துள்ளார். சுகம் ஐந்திரியகம் தைத்யா தேகயோகேன தேகினாம் சர்வத்ர லப்யதே தெய்வாத் யதா துக்கம் அயத்னத. அசுர குடும்பங்களில் பிறந்த எனதருமை நண்பர்களே, புலன் பொருட்களுடன் புலன் உறுப்புகளின் சேர்க்கையால் உணரப்படும் மகிழ்ச்சி ஒருவனது கடந்த கால பலநோக்கு செயல்களுக்கேற்ப எந்தவிதமான உயிரினத்திலும் அடையப்படக்கூடியது. நாம் துன்பமடைவதைப் போலவே இத்தகைய இன்பங்களும் கூட முயற்சி இல்லாமல் தானாகவே அடையப்படுகின்றன. இதுவே மேற்கூறிய பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 பதம் 3 பிரகலாத மகாராஜா இதை கூறுகிறார். மகிழ்ச்சி அடைவதை பொறுத்த விஷயத்தில் இந்த தத்துவம் முற்றிலும் சரியானதாகும். உண்மையான மகிழ்ச்சி என்பது ஸ்ரீமத் பகவத்கீதையில் 6ஆம் அத்தியாயம் 21வது பதத்தில் விளக்கப்படுகிறது. சுகம் ஆத்யந்திகம் யத்தத் புத்தி கிராஹ்யம் அதீந்திரியம் வேத்தி யத்ர ந சைவாயம் சலதி தத்வதக. ஆன்மீகமான பரவச நிலையில் ஒருவன் முடிவற்ற தெய்வீக ஆனந்தத்தில் நிலை பெற்று தெய்வீகமான புலன்களின் வாயிலாக இன்பம் அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்ற ஒருவன் உண்மையிலிருந்து விலகுவதே இல்லை. ஆன்மீகமான பரவச நிலையில் ஒருவன் முடிவற்ற தெய்வீக ஆனந்தத்தில் நிலை பெற்று தெய்வீகமான புலன்களின் வாயிலாக இன்பத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்ற ஒருவன் உண்மையிலிருந்து விலகுவதே இல்லை. இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். தெய்வீக புலன்களால்தான் ஒருவன் மகிழ்ச்சியை உணர முடியும். தெய்வீக புலன்கள் என்பது பஞ்சபூதங்களாலான புலன்கள் அல்ல. நம்மில் ஒவ்வொருவரும் ஒரு ஆன்மீகமான ஜீவராசியாக இருப்பதுடன் தனித்தன்மையுள்ள நபராகவும் இருக்கிறோம். நமது புலன்கள் இப்போது பௌதீக புலன் பொருட்களால், பௌதீக மூலப்பொருட்களால் மூடப்பட்டுள்ளன. மேலும் அறியாமையின் காரணத்தால் நம்மை மூடியுள்ள பௌதீக புலன்களை நிஜமான புலன்களாகவே நாம் கருதுகிறோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 24 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.